அதனால் அங்கே எடுத்தேன். ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க.
ம்.
நல்லா பத்து வருஷத்துக்கு கொஞ்சம் கேரண்டி கொடுத்துக்கிறாங்க. தகரத்தில் போட்டால் அதாவது இந்த பேனல் சீட்டே குளிர்ச்சின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
பேனல் சீட்டு போட்டால் போதும், கீத்து தேவையில்லைன்னாங்க.
ம்.
நான் வந்து கீத்து இருக்கட்டும் குளிர்ச்சிக்கு, பேனல் சீட்டு அதுவும் குளிர்ச்சி தான்.
ம். ம்.
அதாவது தகரம் போட்டால் தகரம் ஹீட்டு, அந்த தகரம் சித்திரை வைகாசிரம் ஃபுல் வெயில் வரும்.
ம். ஆகும்.
அந்த வெயிலுக்கு தாங்குற சக்தி, அது குஞ்சுக்கு தாங்குற சக்தி ரெண்டுமே போடணும்.
ம்.
பேனல் சீட்டும் குளிர்ச்சி தான்.
ம்.
தகரம் போட்டால் ஹீட்டு, மேலே தகரம் சூட்டில் அடித்தா என்ன தான் இருந்தாலும் இது போட்டாலும் குஞ்சு தாங்கணும்ல வெய்ய காலத்தில்.
ஆ. ம். ம். கண் கண்டிப்பா.
அதுக்கு தான்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா உங்களோட பெயர், அப்புறம் நம்ம எங்க இருக்கோம், ஸோ அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க.
ஆ பேர் கே சுப்பிரமணி, செம்மாண்டப்பட்டி மேல் தெரு, காடையாம்பட்டி தாலுக்கா, சேலம் மாவட்டம்.
சரிங்க. சரிங்க. இப்போ நம்ம வந்து என்ன தொழிலில் இருக்கீங்க, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
இப்போ வந்து தற்போதைக்கு இப்போ தான் ஆரம்பகாரம் தொழிலே ஸ்டார்டிங்கு.
சரிங்கய்யா.
நாட்டுக்கோழி பண்ணை இப்போ ஓப்பன் பண்ணுறேன்.
ஓகே. ம்.
ஒரு ரெண்டு கோழி கொடுத்தாங்க ஏசவமா.
ம். ம்.
அது குஞ்சு பிரித்து இப்போ ஒரு முப்பது குஞ்சு இருக்குது, முப்பது கோழி இருக்குது.
சரிங்கய்யா.
முப்பது கோழியில் ஒரு அஞ்சு கோழி அவைத்தல் இருக்குது, ரெண்டு ஒன்று பிரிச்சிருக்குது, இன்னும் பெருக்கும்.
ம். ம்.
அதெல்லாம் அவைத்தலுக்கெல்லாம் குஞ்சு வந்துச்சுன்னா ஒரு ஐம்பது குஞ்சு பக்கமாக இருக்கும். இப்போ இருக்கிறது முப்பது இருக்குது.
சரிங்க. இப்போ இதுக்காக இப்போ வந்து நீங்கள் செட்டு வந்து இப்போ அமைச்சிருக்கீங்களா?
ஆமாம், செட்டு எதுக்கு அமைச்சிக்கிறேன்னா, இந்த கே கம்பி வேலியை கேட்டுக்குள்ளே கோழி விடும்போது காக்கா தூக்கிட்டு போகுது, கழுகு தூக்கிட்டு போகுது, பூனை பிடிச்சிட்டு போயிடுது.
ம். ம்.
அந்த பூனைக்கு என்னுடைய குஞ்சு மு முட்டையிட்டு குஞ்சு கொஞ்சம் பெருசாக ரெண்டு மாதம் வரைக்கும் இந்த கூண்டுக்குள்ளே தான் இருக்கும்.
சரிங்க.
ரெண்டு மாதம் ஆன பிறகு தான் இது வெளியே திறந்த வெளியில் விடுவேன்.
சரி. ஃபஸ்ட்
குஞ்சுடைய பாதுகாப்புக்கு தான் அந்த கூண்டு. பெரிய கோழிக்கெல்லாம் இங்கே திறந்த வெளியில் தான் இருக்கும். திறந்த வெளியில் பிள்ளைகள் எல்லாம் பூச்செல்லாம் பொறிக்கிட்டு இருந்தால் தான் அது நல்லா வளரும். குஞ்சுக்கு பாதுகாப்புக்கு தான் அந்த செட்டு.
சரிங்க. அந்த செட்டு எப்படி போட்டிருக்கீங்க, எந்த அளவுக்கு செலவு பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் பார்க்கலாங்களா நம்ம?
ஆ பார்க்கலாம்.
சரிங்க. ஆனால் பொதுவாக செட்டு எல்லாருமே போடும்போது வந்து வெறும் ஒன்று கூரையில் போடுவாங்க, இல்லைன்னா தகரத்தில் போடுவாங்க, இல்லைன்னா ஆஸ்பிரா ஷீட் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ
நீங்கள் என்னன்னா கூரையும் போட்டிருக்கீங்க, அதுக்கு மேலே வந்து ஒயிட் கலர் இல்லை பேனல் மாதிரி போட்டிருக்கீங்க, என்ன காரணம்?
அதாவது தகரத்தில் போட்டால், அதாவது இந்த பேனல் சீட்டே குளிர்ச்சின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
பேனல் சீட்டு போட்டால் போதும், கீத்து தேவையில்லைன்னாங்க.
ம்.
நான் வந்து கீத்து இருக்கட்டும் குளிர்ச்சிக்கு, பேனல் சீட்டு அதுவும் குளிர்ச்சி தான்.
ம். ம்.
அதாவது தகரம் போட்டால் தகரம் ஹீட்டு, அந்த தகர ஹீட்டு இது மேலே படும்போது என்னதாவது இதனுடைய கூலிங் அது கிடைக்காது.
ம். ம். கண்டிப்பா.
கூலிங் கிடைக்கும், இருந்தாலும் நான் வந்து வளர்த்துறது வந்து இதுக்குள்ளே சின்ன குஞ்சு தான், பிறக்கிற குஞ்சுங்க மட்டும்தான் இதை உள்ளே வளர்த்துறேன்.
சரி. ம்.
பிறக்கிற குஞ்சு ரெண்டு மாதம் வரைக்கும் தான் உள்ளே வளர்த்துறேன். அதனால கூலிங் நல்லா இருக்குங்கிறதுக்கோசரம் இதுவும் இந்த பேனல் சீட்டும் குளிர்ச்சி தான், இதுவும் குளிர்ச்சி தான். அப்போ எல்லாம் காத்தோட்டமாக இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி இந்த மெத்தேடு.
சரிங்க. சரி. அதனால இப்போ உங்களுக்கு வந்து உங்களோட கூரையும் வந்து உங்களுக்கு வந்து மாற்ற வேண்டிய அவசியம் இருக்காது.
ஆ அதெல்லாம் மாற்ற தேவையில்லை, கூரை மாற்ற தேவையில்லை.
சரிங்க.
ஏன்னா அது மேலே போட்டதுனால இது வந்து மக்காது.
சரிங்க.
அதுவுமே பத்து வருஷத்துக்கு மேலே வரும்.
ம். இப்போ எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டிருக்கீங்க இந்த பண்ணை?
ஒரு இருபத்தி ரெண்டு அடி நீளம், பதினோரு அடி அகலம்.
எத்தனை அடி நீளம், எத்தனை அடி? ம். சரிங்க சரிங்க. இப்போ இதில் எத்தனை குஞ்சுகள் வளர்க்கலாம் நம்ம தோராயமா?
இதில் நூற்றம்பது குஞ்சு வளர்க்குறோம்.
சரி சரிங்க. இப்போ இந்த பேனல் ஷீட் வந்து போட்டிருக்கீங்க, அதுக்கு எவ்வளோ செலவாகினது மொத்தமாக இந்த இதுக்கு?
பேனல் சீட்டு மட்டும் ஒரு ஐயாயிரத்தி முந்நூறுரூவா இருக்குதுங்க.
ஓ சரிங்க.
அப்புறம் அந்த கொட்டாயெல்லாம் சேர்ந்து கொட்டாயி இந்த ஓலை அந்த இதெல்லாம் செட்டோடு சேர்த்து ஒரு முப்பது ரூபா இருக்குதுங்க.
மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் செலவாயிரும்.
ஆ முப்பது ரூபாய்க்கு இந்த கதவு இதெல்லாம் போடணும், மூணு ரூபா இருக்குது, முப்பது ரூபா இருக்குது.
சரிங்க. சரி ஓகேங்க. உள்ளே போயிட்டு பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்க.
சரிங்கண்ணா. இந்த பேனல் ஷீட் வந்து இப்போ எங்கே எடுத்தீங்க, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
இந்த மேச்சேரியில் விநாயகரம் போகிற வழியில் ஜெய் தமிழாங்கிற கடையில் எடுத்துங்க. அங்கே தான் திடம்னு சொன்னாங்க, அதனால் அங்கே எடுத்தேன்.
சரி ஓகே.
ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க.
ம்
நல்லா பத்து வருஷத்துக்கு கொஞ்சம் கேரண்டி கொடுத்துக்கிறாங்க.
ம்
ஏன்னா அதுக்கு மேலேயே நல்லா உழைக்கும்.
சரி சரி. இப்போ இது வந்து திரையாகவே பயன்படுத்திருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், அதாவது இது கதவு போடணும், இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது செய்யணும்.
ம் சரிங்க சரிங்க.
குஞ்சு இன்னும் ஒரு திங்கக்கிழமைக்கு மேலே தான் குஞ்சு உள்ள விடுவோம்.
ம் உள்ளே போய் பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம் வாங்க.
அது என்னங்க தொட்டிலாம் வரிசையாக கட்டி வச்சிருக்கீங்க?
தொட்டி வந்து கோழி வந்து முட்டை போடுறதுக்கு, அதாவது பில்லு போட்டு விட்டுருவோம், முட்டை போடுவோம்.
ம் ஓகே.
முட்டை போடும்போது அவைத்தையில படுக்கும்போது அது எடுத்து கொஞ்சம் மணல் கொட்டி விட்டா அதிலே முட்டை போட்டுரும்.
ம் ம் சரி ஓகேங்க.
முட்டை போட்டு குஞ்சு பிரிச்சிடும்.
ம் ஆ ஓ
குஞ்சு பிரித்த பிறகு இதை தடுத்து அஞ்சு அஞ்சு அடியாக தடுத்து விட்டுருவாங்க. ஒவ்வொரு செட்டுக்கு ஒவ்வொரு செட்டு அப்படியே குஞ்சு இதுலேயே இருக்கும் ரெண்டு மாசமா.
ம்
குஞ்சு ஓரளவுக்கு பெருசாக காக்கா தூக்காத அளவுக்கு ஆன பிறகு தான் இந்த ரூமை விட்டு வெளியே அனுப்புவாங்க.
அதாவது வெளி மேய்ச்சலுக்கு கொண்டு போவீங்க.
ஆ குஞ்சுடைய பாதுகாப்புக்கு தான் இந்த செட்டு.
சரி சரிங்க. ம் சரிங்க.
பெரிய கோழிகளாக வெளி மேய்ச்சலுக்கு போயிடும்.
அப்போ இந்த செட்டில் வந்து மே ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்து நீங்கள் சவுக்கு மரம் யூஸ் பண்ணியிருக்கீங்க, நீலகிரி மரம் யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆ நீலகிரி மரம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த மேலே வந்து கூரை போட்டிருக்கீங்க, அதுக்கு மேலே பேனல் சீட்டு.
ஆ கீத்து. ஆ அதுக்கு மேலே பேனல் சீட்டு. ஆ
இதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பேனல் சீட்டு குளிர்ச்சி, இந்த இதுவும் குளிர்ச்சி.
ம் ம்
அதனால் குஞ்சுக்கு ஓரளவுக்கு பாதிப்பில் வராது.
அதாவது அதாவது உங்களுக்கு சம்மர் சீசனில் கோடை காலத்தில் வந்து இறப்பு விகிதம் கம்மியாகும்.
ஆ இன்னும் சித்திரை வைகாசிலாம் ஃபுல் வெயில் வரும். அந்த வெயிலுக்கு தாங்குற சக்தி, அது குஞ்சுக்கு தாங்குற சக்தி ரெண்டுமே போடணும்.
ம்
பேனல் சீட்டும் குளிர்ச்சி தான்.
ம் ஆ ம்
தகரம் போட்டால் ஹீட்டு, மேலே தகரம் சூட்டில் அடித்தா என்ன தான் இருந்தாலும் இது போட்டாலும் குஞ்சுக்கு தாங்கணும்ல வெய்ய காலத்தில்.
ம் கண் கண்டிப்பாக.
அதுக்கு தான் அந்த பேனல் சீட்டும் குளிர்ச்சி, இதுவும் குளிர்ச்சி, ரெண்டுங்கிறதுனால தான் நான் குஞ்சு வளர்ச்சி வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும்.
ம் சரிங்க. இப்போ இந்த கூரை வந்து நீங்கள் எப்போ மாற்ற வேண்டியது இருக்கும்? இந்த மாதிரி அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குங்களா கூரையை மாற்றுற அளவுக்கு?
பேனல் இப்போலாம் மாற்ற மாட்டேன். பேனல் சீட்டு பழுதானா தான் கூரையை மாற்ற முடியும்.
கண்டிப்பாக.
பேனல் சீட்டு பத்து வருஷம் கேரண்டி கொடுத்துக்கிறாங்க.
ம் இப்போ அந்த பத்து வருஷம் வரையும் நீங்கள் கூரையை வந்து மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை.
அப்புறம் மாற்ற தேவையில்லை.
ஐயா இப்போ இந்த சைடில் வந்து என்னென்ன இது பண்ணியிருக்கீங்க?
கம்பி அடிச்சிருக்குங்க, ஏதோ பாம்புக்கும் வராத அளவுக்கு.
ம்
இது மேலே இன்னொரு இன்னொரு ஐட்டம் கோழி வேலை போற்றணும்.
கோழி வலை. ம்
ஆ இது ஓரளவுக்கு, இது இன்னொரு ஓரளவுக்கு கோழி வேலை போத்திவிட்டா பாம்பு உள்ள வராது.
ம் காம்பெல்லாம் அவ்வளோ வராது.
பாம்பு அந்த கேட்டுக்குள்ளேயே வராது. அதுக்கு அந்தானே நான் கோழி வேலை போட்டிருக்கிறேன்.
சரிங்க. கீழே வந்து இப்போ ஹாலோ பிளாக் கல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆ அதாவது கொஞ்சம் தடுப்புக்கு.
ம் சரிங்க சரிங்க. இப்போ நம்ம வந்து வளர்க்குறது சிறுவிடை கோழிங்களா ஐயா?
ஆமாம், சிறுவடைங்க, சிறுவடை நாட்டுக்கோழி.
சரி சரிங்க. ம் இப்போ என்ன என்ன தீவனம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க கோழிகளுக்கு?
இதில் வந்து அரிசி, மக்காசோளம், கம்பு, ராகி இதெல்லாம் கலந்து உடச்சிட்டு வந்துருக்கிறேன் மிஷினில்.
ம் ம். இது ஒரு நாளைக்கு எத்தனை வேலை கொடுப்பீங்க?
காலையில் ஒரு ஐட்டம், சாயங்காலம் ஒரு ஐட்டம் கொடுப்போம்.
ம். சரிங்க. இப்போ வெளி மேய்ச்சல்ல இருக்கு, அது இருந்தாலும் இந்த தீவனத்தையும் கொடுப்பீங்க நீங்கள்.
ஆ ஆமாம்.
சரிங்க. மொத்தம் எவ்வளோ பரப்பளவில் இந்த பண்ணை இருக்குது?
இது வந்து இருபது சென்ட் நிலத்தில் இருக்குது.
சரி சரிங்க. இப்போதைக்கு ஒரு ஐம்பது குஞ்சு பக்கமாக வச்சுருக்கீங்க எல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க.
குஞ்செல்லாம் பிரிச்சிருக்குது.
ம்.
இன்னும் ஒரு வாரத்துலேயே இன்னொரு ஐம்பது வந்துடும்.
சரிங்க சரிங்க. கண்டிப்பாக.
அப்புறம் இது தடுப்பூசி எல்லா கோழியும் ரெண்டு மாதம் ஆனால் பூரா தடுப்பூசி போட்டுருவேன்.
தடுப்பூசி போட்டு.
ஆஸ்பத்திரி அங்கே பாலிக்கடையில் கால்நடை மருந்து கொண்டு போய் பிடிச்சிட்டு போய் எல்லாத்துக்கும் தடுப்பூசி போட்டுருவேன்.
ம். சரிங்கண்ணா. ரொம்ப சிறப்பாக வந்து இந்த செட்டை அமைச்சிருக்கீங்க. அதுவுமே ஒரு ம்.
ஆ குஞ்சு கோழி குஞ்சு இப்போ தான் சிறு தொழில், இப்போ தான் ஸ்டார்டிங்கு. இன்னொரு ஆறு மாதத்துல நான் பிக்கப் ஆகிடுவேன், நல்லாயிருக்கும். இந்த பேனல் சீட்டு போட்டதுனால குளிர்ச்சியாக இருக்கும்.
கண்டிப்பாக. ம்.
ஆ
கண்டிப்பாங்கய்யா. ஸோ குறைந்த செலவிலே வந்து இந்த ஒரு செட்டை போட்டிருக்கீங்க.
ஆ
கண்டிப்பாக இன்னும் ஒரு ஆறு மாதங்கள் கழித்து உங்களோட வளர்ச்சி எப்படி இருக்குது, உங்கள் பண்ணையோட வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத மீண்டும் ஒரு ச பதிவில் பார்க்கலாம்.
ஆ நான் உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன். ஆ ஆ சரிங்க.
நன்றிங்கய்யா. நன்றி.
ஆ நன்றி நன்றி.